வர ஜூலை 12ஆம் தேதி indian2 release ஆக போகுது வேர்ல்டு வைடாக. ஸோ இதுக்காக எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இந்த அளவுக்கு ஆர்வம் எதிர்பார்ப்பு அப்படின்னா, 96ல் வெளியான இந்தியன் படம் ரொம்ப பெரிய வெற்றி பெற்றுச்சு. இதை தொடர்ந்து இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்ப்பா இந்த படத்தில் சேனாதிபதி ஒய்ஃபா சுகன்யா நடிக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஆனால் சங்கர் இந்த படத்தில் சுகன்யா வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாம் இந்தியன் முதல் படத்தில் வந்த பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்திற்கான முழு கதையுமே சுகன்யா கிட்ட சங்கர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இந்த படத்தில் ஆடை இல்லாமல் நடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும் அப்படின்னு சங்கர் சுகன்யா கிட்ட சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அதுக்கு அவரும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுகன்யா வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி திரும்பவுமே சொல்லியிருக்காங்க. ஸோ சுகன்யாவுக்கு பெரிய இடத்துல செல்வாக்கு இருப்பதா நினச்சிக்கிட்டு சுகன்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் படத்தில் ஆடை இல்லாமல் என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சங்கர் ஆரம்பத்திலே இது கொத்துக்கிட்டீங்க தானே, இப்போ படத்தில் நடிச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் நடிக்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு திமுறாவும் சுகன்யா பதில் சொல்லியிருக்காங்களாம். அப்படி ஒரு வாக்குவாதம் ஒரு கட்டத்துக்கு மேலே முற்றி போயிருக்கு. மேலும் அந்த பெரிய இடத்து செல்வாக்குல இருந்து சங்கருக்கு ரொம்ப பெரிய குடைச்சலும் வந்திருக்கு. சங்கர் வேற வழி இல்லாம அந்த காட்சியை மட்டும் டூப் வச்சு எடுத்திருக்காரு. ஆனாலும் இந்த காட்சியில நான் நடிச்சது மாதிரி தானே இருக்கும், மக்கள் அப்படி தானே நினைப்பாங்க அப்படின்னு சுகன்யா சொல்லி சங்கர் மேல புகாரும் கொடுத்திருக்காங்க. இதனால சங்கர் ரொம்பவே வெறுத்து போயிட்டாராம். அதுல இருந்து சுகன்யாவை தனது படங்கள்ல நடிக்க வைக்க விரும்புறதில்லை அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான காரணம் சுகன்யாவை indian2 படத்துல நடிக்க வைக்காததுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.